நம்ம வீடியோவில் சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு ஒன்றரை கப்பு நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கேற்ற அளவுக்கு சால்ட்டும் கூடவே கொஞ்சம் ஆயிலும் விட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிணைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் ஊற்றி ஃபஸ்ட்டு பிணைஞ்சிக்கிறேன். நல்லா கொஞ்சம் அது தண்ணி வந்து எல்லா பக்கமும் படுற அளவுக்கு ஃபஸ்ட்டு நல்லா பிணைஞ்சிக்கிறணும். நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா ஈவனாக பிணைஞ்சு வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிட்றோம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுனனால கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு மாவு. அதனால இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வர மாதிரி ஒரு பதத்துக்கு வர மாதிரி பிணைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம கையில் மாவு வந்து ஒட்டவே கூடாது. பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தண்ணியாக இருந்தப்போ கையில் எவ்வளோ மாவு ஒட்டுச்சுன்னு. கையில் மாவு ஒட்டவே கூடாது, கையிலையும் ஒட்டக்கூடாது, பாத்திரத்துலேயும் ஒட்டக்கூடாது. நம்ம அமுக்கி பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்டாக அது பிக்கும் போதே உங்களுக்கு தெரியுது பார்த்திங்களா, அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி பதத்துக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம பால் பாலாக எடுத்து சர்க்கிள் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கிறோம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி எடுத்துகிட்டு அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்பயும் போல் நம்ம சப்பாத்தி மாவு போட்டு சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்க்க போகிறோம். நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லோரும் சப்பாத்தி கூட கோதுமை மாவு சேர்த்து நம்ம வந்து தடவி எடுப்பாங்க. ஆனால் நான் வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்துப்பேன். பச்சரிசி மாவில் அது வந்து டிப் பண்ணி ரெண்டு பண்ணும் போது ரொம்ப சாஃப்டாக வரும். நான் கோதுமை மாவு எடுத்துக்க மாட்டேன். அந்த தண்ணியாக இருந்தனாலையோ என்னமோ எனக்கு கோதுமை மாவில் போட்டால் அது அவ்வளோவா பர்ஃபெக்டாக வர மாதிரி தெரியாது. இதுவே பச்சரிசி மாவு சேர்த்து நம்ம வந்து அதை உருட்டி எடுத்தோம் பார்த்திங்கன்னா அது எவ்வளோ சாஃப்டாக வர முடியுமோ, கடையிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி தான் அதை பார்த்துட்டு தான் ஒரு கடையில் இருக்க அண்ணா சொல்லிக் கொடுத்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாஃப்டாக வந்ததை எடுத்து அப்படியே ஒரு கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வச்சு சிம்லேயே வச்சு எடுத்தோம்னா நல்லா நமக்கு கரெக்டாக இருக்கும். மேல் ஆல்ரெடி கீழே தண் அடியில் அப்ளை பண்ணியாச்சு எண்ணெய், மேலேயும் லைட்டாக ரெண்டு மூணு ட்ராப் விட்டுட்டு பெரட்டி பெரட்டி எடுத்தோன்னா நல்லா பொஃப்புன்னு உப்பி வரும். உப்பி வரும். அது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் நம்ம எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி காலையில் வச்ச குழம்பவேவும் நைட்டுக்கு டின்னருக்கும் சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.